ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு சென்ட்ரல் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்போயோ எடுத்த வீடியோஸ் தான் போட்டிருக்கோம், புது வீடியோஸ் எதுவும் போடல. இதுதான் நேரடியாக நான் எடுக்கிற வீடியோ. ஒரு 6 மாதம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான் நேரடியாக வீடியோ போட்டு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 2 வருஷமாகவே இந்த அஷ்டகர்மத்தில் இருக்கக்கூடிய 8 கலைகளும், மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய அந்த கலைகளும், நம்மளுடைய வேதங்களில் கற்பிக்கக்கூடிய அங்கங்கே எல்லா வேதங்களையும் வரக்கூடிய ஒரு ஒரு பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த கலைகளும், இது எல்லாம் சேர்ந்து நாம் இன்றைக்கி மாந்திரிகம் அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் நம்ம பார்க்கும்பொழுது ஆயக்கலைகள் 64 இருக்கக்கூடிய ஒரு 15 கலைன்னு சொல்கிறோம். இது மொத்தமாகவே கற்றுக்கணுன்றதுல ரொம்ப பேருக்கு ஆர்வம். நான் சும்மா கற்றுக்குறாங்க அப்படின்னு கற்றுக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஏங்க கற்றுக்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு கற்றுக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க. ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இல்லை இந்த கலை தெரிஞ்சுக்கலாமே, தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தானே அப்படின்னு ரொம்ப பேர் இருக்கீங்க. கொஞ்சம் பேர் தொழில் ரீதியாக இதை மக்களுக்காக செய்யணுங்க அப்படின்னு கற்றுக்கிறவங்க இருக்கீங்க. ஒரு 2000க்கு மேலே ஒரு 2200 300 பேருக்கு இப்போ வரைக்கும் நான் கற்றுக் கொடுத்துருப்பேன். ஆனால் யாருக்குமே ஒரு ஒழுங்குமுறை சான்றிதழ் கொடுக்க முடியல. நான் வாயாக சொல்லணும், பார்ப்பா நான் இவருக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன், அவருக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன், அவருக்கு கற்றுக் சொல்லணும். அவங்க சொல்லணும், என்னுடைய குருநாதர் அவர் தான், சாட்சி பார், இந்த ஃபோட்டோ தான் அப்படின்னு காட்டணும். இவ்வளோ தான் இருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது. இவ்வளோ தான் இருக்குது. ஒரு சான்றிதழ், எப்போ நான் இது படிச்சிருக்கேன்ப்பா, அவர்கிட்ட காசு கொடுத்துருக்கேன், தட்சிணை கொடுத்துருக்கேன், மாதம் மாதம் காசு கட்டியிருக்கேன், படிச்சிருக்கேன், சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன்ப்பா, சர்டிஃபிகேட் இருக்குப்பா, ஒரு சான்றிதழ் காட்ட முடியுமானா முடியாது. காரணம் என்னென்னா, அங்கீகரிக்கப்படாத ஒரு கலை இந்த மாந்திரிக கலை. அஷ்டகர்மங்களை கற்றுக்கிறதுக்கு அங்கீகாரம் கிடையாது. இது எப்படியாவது அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நான் போராடினேன். இந்துத்துவ ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து 2016 அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இதுக்கான மிகப்பெரிய போராட்டம். 2016லேருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷமாக போராடி, கிட்டத்தட்ட 10 வருஷமாக, ஒரு 8-9 வருஷம் இருக்கும், கிட்டத்தட்ட 10 வருஷமாக. அதுக்கு முன்னாடி போராடி இருக்கேன். அதுக்கு முன்னாடி போராடினதுனால தானே இந்துத்துவ ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஃபைல் பண்ணோம். அப்போ 10 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். போராடி ஒரு வழியாக அங்கீகாரம் கொண்டு வந்தாச்சு. என்ன அங்கீகாரம் அப்படின்னா, நீங்கள் ஒரு கிளாஸ் இங்கே படிச்சிங்க அப்படின்னா, அஷ்டகர்மங்கள் 8 கலைகளையும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான certificate, diploma in Ashtakarma, BA in Ashtakarma, MA in Ashtakarma, இந்த மாதிரி வந்து கலைகளை கற்றுக்கிட்டதுக்கான ஒரு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு நாம் இன்றைக்கி வந்து எலிஜிபிள். இந்துத்துவ ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மூலிமா நீங்கள் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கான முயற்சிகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் சொல்லணும்னா 2 நாள் பத்தாது. பல தழுவிகள் தமிழ்நாட்டில் போய் சில இடங்களில் கேட்கும்போது அவமானப்படுத்தினது கூட உண்டு. இதுக்கெல்லாம் போய் யாராவது பண்ணுவாங்களா? ஏங்க நீங்கள் யாரையாவது பாருங்கள், நீங்கள் வேறு என்னங்க. DO ஆஃபீஸ்லலாம் போய் கேட்கும்போது சார் இதெல்லாம் பண்ண முடியாது சார். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸில் போய் கேட்டேன், இந்த மாவட்டத்தில் மட்டும் நான் பண்ணுறேன், இதுக்கு ஃபைல் பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணுறேன். சரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் புதுப்பிக்கிறதுக்காக பதிவு செய்கிறதுக்காக சில இடத்துல போயிருந்தேன். எல்லா ஆஃபீஸர்ஸையும் பார்த்தாச்சு. எங்கே ஏறி இறங்கியும் ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. சார் நீங்களாக புக்கு போட்டுக்கோங்க, நீங்களாக கற்றுக் கொடுத்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை, யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது சார், இப்படி தான் சொல்லிட்டாங்க. இது அங்கீகாரமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மற்ற மாநிலங்களில் பார்க்கலாம்னு சொல்லி ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்களில் பார்க்கும்பொழுது சில இடங்களில் ஒரு தோதா வந்தாலுமே கூட, ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து கொடுக்குற புக்ஸை தான் நீங்கள் கொடுக்கணும், நாங்கள் சிலபஸ் கொடுப்போம், அந்த சிலபஸ் புக்ஸை தான் மக்களுக்கு கொடுத்து கற்றுக் கொடுக்கணும், நீங்களே எக்ஸ்ட்ரா ஒன்று கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னா, நான் இவ்வளோ வருஷம் கற்றுக்கிட்ட கலை மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான அத்தாட்சி கிடையாது. அது திருட்டுத்தனமாக தான் கற்றுக் கொடுக்கணும். அப்படி ஒரு அவசியம் எனக்கு கிடையாது. திருட்டுத்தனமாக நாம ஏன் கற்றுக்கணும்? கெட்டதுகள் செய்கிறதில்ல, யாரையும் மரணிக்கிறது எதுவும் செய்கிறதில்ல, யாரையும் பிரிக்கிறது எதுவும் செய்கிறதில்ல. புரியுதா? நாங்கள் முழுக்க முழுக்க இந்த கலையை ரொம்ப புனிதமாக மக்கள் வாழ்கிறதுக்காக வழிவகையை மட்டும் செஞ்சிட்ருக்கோம். அவ்வளோ புனிதமாக செய்யும் பொழுது நாம் ஏன் மறைமுகமாக செய்யணும்? எங்களுக்கு என்ன அவசியம் மறைமுகமாக செய்கிறதுக்கு அப்படின்ற ஒரு திமிரு இருந்துச்சு எனக்குள்ள. அந்த திமிரோட நான் சுற்றி தேடி அலைஞ்சு கடைசியில் தேடி கண்டுபிடிச்சது தான் அமெரிக்காவை சார்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தின் மூலியமாக நாம் டைஅப் பண்ணிக்கிட்டு, அஃப்ளிகேட் சொல்லுவோம் இல்லையா, அஃப்ளிகேட் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய புத்தகங்களை வச்சு நாம் கற்றுக்கிட்டு வந்த கலையை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்ற நிலையை கொண்டு வந்து உருவாக்கி நம் சிஷ்யர்கள் தான் அது முக்கியமாக ஒரு சிஷ்யர் தான், நற்பவி சுரேஷ் நான் சொல்லி அவனை ஒரு பேர், அவர் மூலியமாக தான் அது நடந்துச்சு. இந்த கலையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அகஸ்தியர் ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு அருள் புரிவாருன்னு தெரியும். ஆனால் அதுக்கான போராட்டம் ரொம்ப பேர் சோர்ந்துருப்பாங்க. அடா இது இது நம்மளுக்கு விட்றா, நம்ம இப்படியே கற்றுக் கொடுத்துட்டு போயிடலான்னு சோர்ந்து போயிருப்பாங்க. அந்த சோர்வு இல்லாமல் தனிச்சு நின்று போராடக்கூடிய சக்தியை எனக்கு கொடுத்தது அகத்தியர் தான்.
இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இன்றைக்கி இந்த கலை அஷ்ட கர்மங்களையும் மக்களுக்கு சான்றிதழோடு கொடுக்கக்கூடியதுக்கு ஜோதி பீடம் இன்றைக்கி அருகதை இருக்குது, எலிஜிபிள் இருக்குது. ஜோதி பீடத்தில் வந்து ஜோதி பீடம் வித்யாலயா அப்படின்ற பேரில் இந்த பயிற்சி வகுப்புகள் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, ஆன்மீக பள்ளி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் முழுக்க முழுக்க கற்றுக்கலாம். இப்போ முதல்ல மாந்திரிகம் மட்டும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, வாஸ்து, தனித்தனியாக ஆன்மீகம், முழு ஆன்மீகமும் தமிழ் வழியில் முழு ஆன்மீகமும். ஒரு சாமியை குளிப்பாட்டுறது எப்படி, அந்த சாமிக்கு துணி மாற்றுறது எப்படி, அன்னைக்கு அந்த மந்திரம் அந்த நேரத்தில் மந்திரம் சொல்கிறது என்ன, எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், எல்லாமே அதுக்கான எல்லா புத்தகங்களும் தயாராகிட்டுருக்கு. இப்போ அட்மிஷன் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து மாந்திரிகத்துக்கு மட்டும். மாந்திரிகம் ஏற்கனவே நம்ம கரைச்சி குடிச்சிட்டு உக்காந்துருக்கோம். அதனால் அதுக்கு மட்டும் அட்மிஷன் எடுத்து நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். எப்படி வரும் சர்டிஃபிகேட் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு வருஷ காலம் கோர்ஸ். ஒரு வருஷத்தில் நீங்கள் 12 மாதமும் அந்த ஒரு வருஷம் 12 அந்த ஒரு வருஷத்தில் இருக்கக்கூடிய 12 மாதமும் வீட்டிலேருந்தே படிச்சுக்கலாம். வரணுன்ற அவசியம் கிடையாது. ஆன்லைனில் பார்த்து படிச்சுக்கலாம், வீடியோ காலில் பார்த்து படிச்சுக்கலாம். இல்லை நேரடியாக வந்து படிக்கிறாங்கன்னா நேரடியாக வந்து மாதத்துக்கு ஒரு கிளாஸு, 12 மாதத்துக்கு 12 கிளாஸ் வந்து நேரடியாக படிச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லா புக்ஸும் கொடுத்துருவோம். படித்து முடிச்சுட்டு எக்ஸாம்ஸ் நடக்கும். எல்லா காலேஜில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி எக்ஸாம்ஸ் நடக்கும். எக்ஸாம்ஸ் முடியும். எக்ஸாம்ஸ் முடிஞ்ச அப்புறம் பர்சன்டேஜ் மார்க்ஸ் வரும். அது மூலிமா உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வரும், பட்டம் வழங்கப்படும். அந்த பட்டம் வழங்குறதுக்கான ஃபங்க்ஷன்ஸ், பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ் நடத்தப்படும். அதில் முதல்ல வந்தவங்க, ரெண்டாவது வந்தவங்க, மூணாவது வந்தவங்க, அவங்கள கௌரவிக்கப்படும். இவ்வளோ விஷயங்கள் செய்யக்கூடியதை ஜோதிப்பீடம் செஞ்சுருக்குது. வித்யாலயா அப்படின்ற பேரில் கொண்டு வந்திருக்குது. இது அகத்தியருக்கு தான் முக்கியமாக நன்றி சொல்லணும். விருப்பம் இருக்கிறவர்கள் கலந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு விவரங்கள் இப்போ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்துட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், முழு டீட்டெயில்ஸ் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம்.